Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Employees provident fund organisation, அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தின் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்துவது சம்பந்தமாக பரிசீலனை பண்ணிக்கிட்டு வராங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Employees provident fund organisation பயனாளர்களின் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வரும் நாட்களில் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சம்பந்தமாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் வரும் பிப்ரவரி மாதம் ஒரு முக்கியமான கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி முடிவெடுக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. தொழிலாளர் ஓய்வூதிய திட்டம் அல்லது EPS திட்டத்தின் கீழ் தொழிலாளர்கள் பயன்பெறும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதிய தொகை 1000 ரூபாயிலிருந்து 9000 ரூபாயாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஓய்வூதியதாரர்கள் தரப்பில் இது சம்பந்தமான கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் பல கட்ட ஆலோசனைகளை கடந்து தற்போது முடிவெடுக்கும் தருவாயில் உள்ளதா தெரிவிச்சிருக்கிறாங்க. நாடாளுமன்ற நிலைக்குழுவின் பரிந்துரைகளை கவனத்தில் கொண்டு இந்த பென்ஷன் அமௌண்ட்டை உயர்த்துவது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடவே இந்த கூட்டத்தில் ரெண்டு முக்கியமான விவகாரங்கள் விவாதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒன்று, புதிய தொழிலாளர்கள் கொள்கை. ரெண்டாவதா, தொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்துவது. கடந்த மார்ச் 2021 நாடாளுமன்ற நிலைக்குழு அளித்த பரிந்துரையில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பென்ஷனர்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையாக 9000 வழங்கணும் அப்படின்னு வலியுறுத்தி வராங்க. கூடவே ஒரு தொழிலாளி ஓய்வு பெறுவதற்கு முன்னால் லாஸ்ட்டாக அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கியிருந்தாங்களோ அதை பொறுத்து அவங்களுடைய ஓய்வூதியம் நிர்ணயிக்கப்படணும். இது சம்பந்தமாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு பென்ஷனருக்கு குறைந்தபட்ச மாத ஓய்வூதியமாக எவ்வளோ அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கிறது அடுத்த மாதம் நடக்க இருக்கிற மீட்டிங்க்கு அப்புறம் தான் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.